Hello, வணக்கம். Welcome to Arivalai F M podcast channel brought up by Bharathi Educational Institution, Rettipatti, Namakkal. அறிவலையின் அலைகளில் மிதப்போம். This audio Mirchi platform is full of learning and extraordinary knowledge. So don't miss, stay tuned. தொடர்ந்து இணைந்திருப்போம். இது உங்களுக்கான பாரதியின் அறிவலை பாட்காஸ்ட்.
நாயன்மார்கள் அறுபத்து மூவரில் நாளும் ஒரு நாயனார் வரிசையில் மூலன் உடல் புகுந்து மூவா நிலையடைந்த திருமூல நாயனார் வரலாற்றை நாம் இன்று கேட்க இருக்கிறோம். நேயர்களுக்கு எனது கனிவான வணக்கம். திருவாவடுதுறை சாத்தனூர் என்ற திருத்தலத்தில் வைகாசி மாதம் சுவாதி நட்சத்திரத்தில் அவதரித்தவர்தான் இந்த திருமூல நாயனார். திருக்கைலாயத்தில் சிவபெருமானது திருக்கோவிலை காக்கும் நந்தி தேவரின் மாணவர்களுள் ஒருவர் ஒரு சிவயோகி. அவர் அகத்திய முனிவரை காண்பதற்காக.